வணக்கம். Ungal Paper இ மேகசினுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நம்ம இன்றைக்கி வந்து அக்ஷய திருதியை பற்றி பார்க்க போகிறோம். நாளைக்கு அக்ஷய திருதியைங்க. எல்லாருக்குமே அக்ஷய திருதியைன்னு கேட்டதுமே தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறது தான் மெயினாக நமக்கு முன்னாடி யோசனைக்கு வரும். ஆனால் அக்ஷய திருதியைக்கு நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, என்ன வாங்கலாம், என் என்ன வாங்கக்கூடாது, இப்படி நிறைய விதிமுறைகள் இருக்குது. சரிங்க, முதல்ல அக்ஷய திருதியைனா என்ன, எதுக்காக நம்ம வந்து அன்றைக்கி எல்லாரையும் போய் தங்கம் வாங்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, முதலில் அக்ஷயங்கிறது அல்ல அல்ல குறையாத ஒரு பாத்திரம். அது வளர் சித்திரை மாதத்தில் வர்ற முதல் வளர்பிறை சந்திரன், அந்த சந்திரனுடைய உச்சம் பெற்ற அந்த நாளில் நம்ம வந்து திருதியை அன்ற திதிங்கிறதுல அட்சய திருதியை நம்மங்கிற அப்படிங்கிற ஒரு நாளை கொண் செலிப்ரேட் பண்ணுறோங்க. இந்த அக்ஷயத்தில் வா அல்ல அல்ல குறையாத இந்த திருதியையில் நம்ம வா செல்வங்கள் வாங்கலாம். ஆனால் அதோட மெயின் முக்கியமான விஷயம் என்னென்னா, அதை வாங்கி நம்ம மற்றவங்களுக்கு தானம் பண்ணணுங்க. இதனுடைய க நிறைய அதுக்கான புராண கதைகள்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆதிசங்கரர் இருக்காருங்க இல்லையா, அவர் வந்து பிச்சை பெறறதுக்காக வீடு வீடாக சிறு வயசில் ஒரு சிறுவனாக பிச்சை பெற போகிறப்போ ஒரு வீட்டில் இருக்க ஒரு அம்மா தன் வீட்டில் கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை, இந்த பையனுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு காஞ்ச நெல்லிக்கனியை எடுத்து அந்த பையனுக்கு பிச்சையாக கொடுக்குறாங்க. அப்போது அந்த ஆதிசங்கரருடைய அந்த வீட்டுடைய வறுமையை பார்த்து அவர் ரொம்பவுமே கலங்கி போகிறாரு. அவங்களுக்கே எதுவுமே இல்லாத இந்த நிலமையிலையும் நமக்கு இருக்கிற அந்த நெல்லிக்கனியையும் பிச்சையாக கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுடைய வறுமை போகணும் அப்படிங்கிறதுனால ஆதிசங்கரர் மகாலட்சுமி தெய்வ தெய்வத்தை பார்த்து கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடுறாருங்க. அப்போவே மகாலட்சுமி தேவி வந்து தன் மனசு ம மகிழ்ந்து மனம் குளிர்ந்து அந்த வீட்டுடைய கஷ்டத்தை போக்குறதுக்காக தங்க நெல்லிக்கனிகளை கூரையை பிச்சுக்கிட்டு ஃபுல்லாக கொட்டுறாங்கங்க. ஸோ அந்த வீடு பயங்கர செல்வ செழிப்பாக ஆயிடுது. தானம் கொடுத்து பிறகு தான செல்வத்தை பெருக்குகிறது அப்படிங்கிறது தாங்க அதோட உள் அர்த்தம். அது மட்டும் இல்லைங்க, குசேலர் அப்படிங்கிறவர் தன்னுடைய நண்பரான கிருஷ்ணருக்கு தன் மனைவி தயாரித்த ஒரு பிடி அவலை கொண்டுட்டு போய் கொடுக்குறாரு. அவல் அப்படிங்கிறத கொண்டு போய் கொடுக்குறாருங்க. ஏன்னா குசேலர் பயங்கர வறுமையில் இருந்தார், உங்களுக்கே அது தெரியும். அப்போ வறுமையில் மிகவும் வறுமையில் இருக்கார். தன் பிள்ளைகள் எல்லாமே பட்டினிகளையும் வறுமையிலையும் வாடிக்கிட்டு இருக்காங்க. குசேலருடைய மனைவி உங்களுடைய நண்பர் குசேலர்கிட்ட சொல்கிறாங்க, உங்களுடைய நண்பர் ஸ்ரீகிருஷ்ணரை பார்த்து அவர்கிட்ட நம்ம குழந்தைகளுடைய இந்த வறுமை போங்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது வந்து யாச கேட்டுட்டு வாங்க, ஒரு யாசகம் கேளுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது குசேலர் என்னால் என் நண்பர்கிட்ட அப்படி கேட்க முடியாதுன்னு தன்னுடைய வறுமையை வெளிக்காட்டாமல் தங்கிட்ட இருந்த அந்த ஒரு பிடி அவளையும் கொண்டுட்டு போய் தன் நண்பன்கிட்ட கொடுத்தப்போ குஷ் கிருஷ்ணர் வந்து அந்த குசேலருடைய அந்த உபசரிப்பில் மகிழ்ந்து அவருடைய வறுமையை போக்கி அவருக்கு ஒரு எல்லா செல்வங்களையும் த அவருக்கு திரும்ப கொடுத்தாருங்க. அப்போது தன்னோட தானமாக கொடுத்து தன்னுடைய அவ தன்னுடைய ஒரு பிடி அவலை தானம் கொடுத்து பெரிய செல்வத்தை வந்து அவர் வந்து கடவுள்கிட்ட இருந்து திரும்ப வாங்கிக்கிறாருங்க. இதுதாங்க அக்ஷய திருதியுடைய நோக்கமே. அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கதைகள் இருக்குது. அக்ஷய திருதியை அன்னைக்கு தான் பகீரதன் வந்து தியானம் புரிஞ்சு தவம் புரிஞ்சு கங்கை நதியை பூமிக்கு கொண்டுட்டு வந்ததா சரித்திரங்கள் சொல்லுது. திரௌபதி வந்து தன்னுடைய துகில் உரியப்பட்ட நாளில் கிருஷ்ண பரமாத்மா அவருக்கு ஆடை கொடுத்து உதவின நாளும் இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு சொல்கிறாங்க. காசி விஸ்வநாதர் வந்து தன்னுடைய அன்னபூரணி தேவியை கா அன்னபூரணி தேவியிட்ட பிக்ஷை போயிட்டு தன்னுடைய பிக்ஷை பாத்திரத்தை அன்னபூரணி தேவி வந்து நிரப்பியிருக்கிறதா அன் புராணங்கள் சொல்லுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தேவி மகாவிஷ்ணுவோடைய சேர்ந்து இருக்க தன்னுடைய மகாவிஷ்ணுவோடைய இதய கமலத்தில் இந்த நாள் அவர் நிறைஞ்ச நாள் அப்படிங்கிறதும் இந்த அக்ஷய திருதியை தாங்க. இப்படி அக்ஷய திருதியை அன்னைக்கு ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கிறதா சொல்கிறாங்கங்க. சரி, நம்ம அன்னைக்கு அக்ஷய திருதியை அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம முதல்ல வந்து நம்ம வாங்க நினச்ச நம்ம வீட்டுக்காக நம்ம மொ வழிபடுறதுக்காக முதல்ல உப்பையோ அல்லது மஞ்சள் மஞ்சள் உப்பு அரிசி இந்த மாதிரியான விஷயங்கள்ல பொருட்களை வாங்கி ம தி மகாலட்சுமி தேவிக்கு காலையிலேயே படைச்சி நம்ம வந்து சாமி கும்பிடலாங்க. இது இது கூட நம்ம வேறு எதனா படைக்கலாம் அப்படின்னா பழ வகைகளை படைக்கலாம். கண்டிப்பாக உப்பும் மஞ்சளும் இருக்கணுங்க. உப்பு ஏன்னா திருப்பாற்கடலில் தான் மகாலட்சுமி தேவியே இருக்காங்க. ஸோ உப்பு கல் உப்பு அப்படிங்கிறது எல்லாராலையுமே வாங்கக்கூடிய ஒன்று தான். ஸோ அதனால் நீங்கள் கல் உப்பு வாங்கி படைக்கலாம். கூடவே மஞ்சள் அப்படிங்கிறது ஒரு மங்களகரமான தே மகாலட்சுமிக்கான உகந்த ஒரு பொருளாகவும் நம்ம பார்க்குறோம். ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் கண்டிப்பாக வாங்கி படைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அரிசியை படைக்கலாம், நீங்கள் தானியங்கள் படைக்கலாம், பழ வகைகளை படைக்கலாம். கண்டிப்பாக பால் அல்லது அவல் இதில் செஞ்ச ஒரு பாயாசத்தை படைக்கலாம். ஒரு உண ஒரு இனிப்பு ஒன்று படைக்கணும். ஸோ இதில் வந்து பாலோ அல்ல பால் பாயாசமோ அல்லது அவல் பாயாசமோ படைக்கலாம். சிலர் கற்கண்டு கூட படைக்கலாம். கற்கண்டுலேயே நீங்கள் கர ஒரு இனிப்பு வகையில் ஏதாவது ஒரு பிரசாதம் செஞ்சு கற்கண்டு சாதம் மாதிரி படைக்கலாம். இதெல்லாமே நீங்கள் படைக்கலாம். சரி, எப்போ படைக்கலாம், என்ன டைமுக்கு படைக்கலாம் அப்படின்னு இருக்குல்லங்க. ஆக்சுவலாக அக்ஷய திருதியை வந்து நான் பத்தாம் தேதி வந்து ஏர்லி மார்னிங், அதாவது அதிகாலையில் ஒரு நமக்கு ஆறு இந்திய நேரப்படி ஆறு முப்பத்தி மூணுக்கே துவங்கிறதுங்க. ஆறு முப்பத்தி மூணுலேருந்து மறுநாள் பதினோரு பதினோராம் தேதி அதிகாலை நான்கு ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்குது காலையில். ஸோ ஒரு பத்தாம் தேதி முழுக்கவே அக்ஷய திருதியை இருக்குங்க. நீங்கள் வந்துட்டு அன்றைக்கி நாள் முழுக்க எப்போ வேணாலும் நீங்கள் கும்பிடலாம். அதில் முக்கியமாக எந்த டைமில் கும்பிடணும் அப்படின்னா சுக்கிர ஓரை சுக்கிர ஓரையும் இந்த நல்ல நேரமும் ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய திருதியை திதியில் வரக்கூடிய அந்த டைமில் தாங்க பண்ணணும். அப்படி பார்த்தா காலையில் ஆறரைலேருந்து ஏழு மணி வரைக்கும் பண்ணலாம். கா அவ்வளோ சீக்கிரமே எங்களால் பண்ண முடியாதுங்கிறவங்க கம் காலையில் ஒம்பதுலேருந்து பத்து மணி வரைக்கும் பண்ணலாம், சாமி கும்பிடலாம். அதுவும் முடியாது, எங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் போய் பொருட்கள்லாம் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மதியம் ஒரு மணிலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் பண்ணலாம். இல்லை நாங்கள் ஆஃபீஸ் போகிறோம், அதனால் எங்களால் அப்பவும் பண்ண முடியாது அப்படின்னா சாயங்காலம் ஆஃபீஸ்லேருந்து வந்து ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் கும்பிடலாங்க. இதெல்லாமே வழிபாட்டுக்கான நேரம். சரி, ஓகே, நாங்கள் என்ன பொருளை வாங்கலாம், இல்லை நாங்கள் தங்கம் வாங்கக்கூடாதா, வெள்ளி வாங்கக்கூடாதா? கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். ஆனால் இப்போ தங்கம் வாங்கி மற்றவங்களுக்கு தானம் கொடுக்குற அளவுக்கு நம்ம யாரும் பெரிய பணக்காரவங்களாம் இல்லை. அதனால் நீங்கள் யாருக்கு உங்களோட குடும்பத்தில் ஒருத்தருக்காக நீங்கள் யாருக்காவது தங்கம் வாங்கணும்னு, ஏற்கனவே என்னோடய பொண்ணோட கல்யாணத்துக்கு, என் குழந்தைக்கு ஏதாவது வாங்கணும்னு நினச்சேன், என்னோடய மனைவிக்கு எதனாவது வாங்கணும்னு நினச்சோம், இந்த மாதிரி யாருக்காவது ஏதாவது வாங்கணும்னு நீங்கள் ஏற்கனவே நினச்சிருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக நீங்கள் இந்த நாளில் வாங்கலாங்க. ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கி போய் தங்கம் வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு கடன் வாங்கியே அதை போய் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அது தவிர நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்களுடைய தொடக்கமாக இந்த நாள் அமையலாம். ஒரு இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு நல்ல காரியம் செஞ்சலாம்னு நினச்சிருந்தோம், உனக்கு ஒரு கடை ஓப்பன் பண்ணலாம்னு நினச்சோம், ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சோம், இன்றைக்கி ஒரு மரக்கன்று நடலாம்னு நினச்சோம். இப்படி நல்ல விஷயங்களுடைய தொடக்கம் முதல் நாள் அப்படிங்கிறதாக இந்த அக்ஷய திருதியை நீங்கள் அமைச்சிக்கலாம். சிலர் வந்து என்னோட ராசிப்படி நான் என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரியும் இது பண்ணுவாங்க. உண்மையிலேயே இந்திய வேத ஜோதிடப்படி இந்த இந்த வருடத்துடைய அக்ஷய திருதியை வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாள். அதாவது சூரியனும் சித்திரை மாதங்கிறதுனால மேஷத்தில் உச்சமாகி, சந்திரனும் ரிஷபத்தில் உச்சமாகி, மேலே அதற்கு சந்திரன் கூட குருவும் அமர்ந்து ஒரு கஜகேசரி குருச்சந்திர யோகத்தில் கஜகேசரி யோகத்தில் வளர்பிறை சந்திரனில் இப்படி ஒரு இப்படி ஒரு அக்ஷய திருதியை அதுவும் வெள்ளிக்கிழமை சேர்ந்து வர்றதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு நாளுங்க. ஸோ இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம வந்து தங்கம் வெள்ளியை தவிர நம்ம என்னெல்லாம் வாங்கலாம், என்னோட ராசிப்படி என்னெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு ராசி, இப்போ மேஷ ராசியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அக்ஷய திருதியைக்கு அன்னைக்கு அவருடைய ராசி அதிபதி வந்து செவ்வாய். ஸோ சிவப்பு நிற பொருட்களையோ அல்லது சிவப்பு நிறத்தில் நீங்கள் வந்து ஒரு ட்ரெஸ்ஸஸை கூட நீங்கள் வாங்கலாங்க. அதனால் அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு சிறுதானியம் அல்லது அரிசி வகைகளை வாங்கலாம். அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து புது ட்ரெஸ்ஸஸ், புது ஆடைகள் எதனா வாங்கலாம், கொத்தமல்லி எதனாவது வாங்கலாம். ஸோ இது வாங்கினா நல்லதாக இருக்கும். கடக ராசிக்காரங்களுக்கு கடகனோட கடகத்தோடைய அதிபதி சந்திரன் செவ வெள்ளை நிறத்தில் இருக்கிற பொருட்கள், பால், அரிசி இப்படி போன்ற பொருட்களை வாங்கலாம். அது வந்து உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும்.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு அக்ஷய திருதியை அன்னைக்கு செப்பு பாத்திரங்கள், சிவப்பு நிற பொருட்களை வாங்கலாம். நீ ரூபி வச்ச தங்கம் வாங்க போகிறீங்க, கல் எதனாவது வச்சு போதும்னா மாணிக்கக்கல் வச்சுன்னு கூட நீங்கள் பொருள் நகைகளும் வாங்கலாம். அதுக்கு பிறகு கன்னி ராசிக்காரங்களுக்கு பருப்பு வகைகளை எதனாவது வாங்கலாம். துலா ராசிக்காரங்களுக்கு அரிசியோ அல்லது சர்க்கரையோ வெள்ளை நிறத்தில் இருக்கிற பொருட்களை வாங்கலாம். மேலும் ஏதாவது ஆடம்பர பொருட்கள் மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள், சுக்கிரனுடைய அதிபதினால கொஞ்சம் சொகுசு கலந்த மீன்ஸ் ஏசி வாங்கலாம், ஃப்ரிட்ஜு வாங்கலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி வீட்டுக்காக வாங்கக்கூடிய ஒரு ஆடம்பர பொருட்களையும் வாங்கலாம், அல்லது நல்ல உடைகளும் வாங்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெல்லம் அல்லது தண்ணிங்க, குடிக்கிற தண்ணி, சுத்தமான தண்ணி, இதை கூட நீங்கள் வந்து வாங்கலாம். அல்லது இதை எல்லாமே வாங்கலாம். அதே முறை அடிப்படையில் நீங்கள் தானம் மற்றவர்களுக்கு தானமும் கொடுக்கலாம். நீங்கள் தானம் கொடுத்தால் பல மடங்கு அது உங்களுக்கு மீண்டும் அதிகமாக உங்களுக்கு செல்வ செழிப்போடு இன்னும் அதிகமாக வளரும். நீங்கள் கொடுக்குற பொருளும் உங்களுடைய வாழ்க்கையும் இன்னும் மென்மேலும் வளரும். ஸோ தானம் கொடுத்து நீங்கள் அதை பெருக்கியும் கொள்ளலாம். நீங்கள் மட்டும் வாங்கி வீட்டுக்குள்ளார வச்சுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு அக்ஷய திருதியை அன்னைக்கு மஞ்சள் நிற பொருட்கள், வாழைப்பழம், மஞ்சள் நிறத்தில் இருக்கிற அரிசி, ஸோ இந்த மாதிரி மஞ்சள் நிறத்தில் இருக்க பொருட்களை வாங்கலாம். மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான்கிறதுனால மகர ராசி பருப்பு வகைகள், உளுந்து, கருப்பு உளுந்து, இந்த மாதிரி பொருட்களை வாங்கலாம். கும்பராசிக்காரங்களுக்கு கருப்பு எள்ளு, கருப்பு நிற ஆடைகள் இதெல்லாம் வாங்கலாம். மீன ராசிக்காரங்களுக்கு அக்ஷய திருதியை அன்னைக்கு சுத்தமான மஞ்சள், ஏன்னா குரு பகவான் தான் மீனத்துடைய அதிபதி அப்படிங்கிறதுனால மஞ்சள் நிறத்தில் இருக்கிற பொருட்கள், மஞ்சள் நிற ஆடைகள், சுத்தமான ப கலக்கு எதுவும் கலக்காத மஞ்சள் வாங்கி நீங்கள் வழிபடலாம். இவ்வளோதாங்க. பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உங்கள் உங்கள் ராசிகளுக்கு என்னென்ன பொருட்களை வாங்க முடியுமோ வாங்குங்க. இது எதுவுமே நீங்கள் ராசிகள்லாம் பார்க்கவே தேவையில்லை. ஆனால் எனக்கு இதுதான் முடியும், என்னால் இப்போதைக்கு இதுதான் முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக உங்களால் என்ன முடியுதோ அதை கூட வாங்கலாங்க. எல்லாத்தையும் விட ரொம்ப ஈஸியானது நீங்கள் ஏதாவது ஃபுட் அன்னதானங்க. அன்னதானங்கிறது எல்லா தானத்துலேயும் சிறந்தது. உங்களால் மற்றவங்களுக்கு ஒரு ஆடை வாங்கி கொடுக்க முடியல, மற்ற பொருட்களை வாங்கி யாருக்கும் பிரசாதமாக கொடுக்க முடியலன்னா கூட அன்னதானத்தை நீங்கள் தாராளமாக எல்லாருக்கும் பண்ணலாங்க. எங்கன்னா நான் வெளிநாட்டில் இருக்கேன், என்னால் இந்த முறைப்படி இதெல்லாம் பண்ண முடியாது. வெளிநாட்டிலையும் உங்களால் முடிஞ்சு உங்களுடைய வீடுகளில் வேலை செய்கிறவங்க, நீங்கள் தெருவில் பார்க்குறவங்க, பால் பாக்கெட் போடுறவங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன நம்ம வீட்டு வேலைகளுக்கு வர்றவங்க, கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை அறிஞ்சு நம்ம அன்னைக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியம் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் வந்து நிறைய புது செடிகள், மரக்கன்றுகள் இதையெல்லாமும் வளர்க்கலாங்க. வீட்டு நிறைய இடம் இருக்கவங்க மா, பலா, வாழைன்னு இதெல்லாம் ஒரு நல்ல செடியோ மரம் வாங்கி வச்சு வளர்க்கலாம். இல்லை இடம் இல்லை, நாங்கள் ஃப்ளாட்டில் இருக்கோம், வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வச்சு வளர்க்குற மாதிரி துளசி செடி, வாசனை கொடுக்குற நல்ல ஒரு பூச்செடிகள், இல்லை வீட்டுக்குள்ளார வைக்கிற மாதிரியான இந்த ஆக்சிஜன், நல்ல ஆக்சிஜன், நல்ல காற்றை கொடுக்குற மணி பிளான்ட்ஸ், இந்த மாதிரி என்ன நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்குமான தொடக்கமாகவும் இந்த அக்ஷய திருதியை இருக்குங்க. ஸோ சரிங்க, ஓகே. நம்ம வேற ஒரு நல்ல வீடியோவில் நாங்கள் இன்னொரு நாள் மீண்டும் சந்திப்போம். ஓகே, அக்ஷய திருதியை அன்னைக்கு மறக்காமல் எல்லாருக்கும் தானம் பண்ணி நீங்களும் உங்கள் குடும்பமும் மென்மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள்ங்க. நன்றி. Ungal Paper e magazine follow பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.